அக்கத்தை வாரி அடிப்பேன்டா, அக்கத்தை ரெண்டா கிழிப்பேன்டா.
ஐயோ பால் டப்பா.
என்னை கண்டு பயந்து ஓட கட்டவரெல்லாம் கதி கலங்க.
ஐயோ
ஆயா பத்தினி பராஜத்தி, நான் வச்ச வேடத்துல அப்படியே நிறைவேற்றி விட்டா. நான் என்ன சாதாரண ஆளா? நான் என்ன சாதாரண ஆளா?
ஓஹோ,
சேலம் சாரதா காலேஜில் படிச்சிருக்கேன்.
சாரதா காலேஜ்லடா.
சாரதா காலேஜில் படிச்சிருக்கிறேன். நான் ஓம கூதி டாக்டர்னா ஓயால ஹோமியோபதி. எத்தனை அடிடா அடிச்ச? இதுதான் ஸ்டெத்தஸ்கோப்.
என்ன கோப்பு?
ஸ்டெத்தஸ்கோப்.
ஓஹோ,
இவனுக்கு
ஏய் டொட்டல் சோப்பா.
இவனுக்கு உயிர் இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும்.
ஏடா துடிக்க மாட்டேங்குது?
பாரு பாரு, நல்லா செக் பண்ணி பாரு.
டேய் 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 பைத்தியக்கார கூதி மாத்தி வைடா.
மாத்தே எனக்கு தெரியும், இவனுக்கு தெரியுதான்னு பார்த்தேன். என்னடா இப்பயும் துடிக்க மாட்டேங்குதே?
ஆ ஆ ஆ, நல்லா செக் பண்ணி பாரு.
ஏன் மத்தளகாரா காதல தானே வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன்.
காதுல வச்சு பாருடா. அவன் காதுல வைடா.
ஓ ஏன் ஏன் காதல எனக்கு தெரியும், உனக்கு தெரியுதான்னு பார்த்தேன்.
ஏ அந்த ஆள் நெஞ்சில வச்சு பாருடா.
ஓ அந்த ஆளுக்கு வைக்கணும்.
ஏய் ஆறா மண்டை கூதி ஒன்னெல்லாம் ஆறா கூட்டி வந்து அவனுக்கு வைடான்னா அவனுக்கு வச்சிட்டு இருக்கிறேன்.
ஓ அவனுக்கு என்னடா எதுவுமே தெரிய மாட்டேங்குதே?
ஆள் வர அனுப்பி.
உன் காதுல வச்சு அந்த ஆள் குடுக்கல வேட தாயே.
எனக்கு தெரியும்.
அந்த ஆளு புடுக்கல எடுத்து வச்சு வாயில வச்சுக்க. என்னாச்சு?
செத்து போயிட்டாங்க பூதி மேல ஓட்ட. எத்தனை அடி அடிச்ச பீத்தலை புண்ட? எத்தனை அடி அடிச்ச? ஐயோ ஐயோ, கையை விரைச்சு போச்சு.
ஏய் வயிறு
குண்டு வச்சு வைக்கலாம்.
கையா இருக்குறா.
செத்து போயிட்டான்.
என்ன சொல்ற?
போயா புண்டை.
இல்ல, அது சர்வீஸ் கிடைக்குதா?
செத்தான் செத்தான் செத்து போயிட்டான் செத்து போயிட்டான்.
ஆ.
யாரடா மந்திரி?
பைத்திய புண்டை.
யாரடா மந்திரி?
நான் தாங்க, நானே தான் நானே தாங்க கேன கூதி இல்ல நானு
யாரடா படை தளபதி? யாரடா சேனாதிபதி? மந்திரியாரே,
ஐயம்மா புண்டை.
கொண்டு போய் துவைச்சு போடுறேன்.
மந்திரியாரே,
ரெண்டு சீசன்
எப்படா அழகா
அரிச்சு புண்டையா இருக்குது.
என்னடா ஏடா ஏடா அரிச்சு பொண்ணு
நல்லா இருக்குதுடா. இல்ல அரிச்சு புண்டல்ல, நல்லா இருக்குதுண்ணா.
அப்படி நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த
ஓ நாடு பொறுமையா போயிடுச்சு, பீ வந்துரும். ஓ உனக்கு தாண்டா, உனக்கு தாண்டா ஓயா புண்டை வருவான்.
யாருக்குடா யாருக்குடா வரும்? மூடுறா.
நண்பா, நான் வருகின்ற வேளையில் என்னை பார்த்தால் எப்படா தெரியுது?
ஓய் நீ வருகின்ற வேலை எனக்கு தெரியுது நீ எப்படி எனக்கு தெரியுது.
எப்படா?
பத்திரகாளி கோயில கடா போத நிக்குமே அப்படியே இருக்கிற.
கனா போதமா? என்னுடைய அழகு, என்னுடைய பேரழகு.
ஆ ஆ ஆவும் யாரும்
ஓ ஐயோ ஆவும்
மூடுறா முன்னாடி
நீ தானா போய் சொன்ன.
உன் வாய மூடுறா, முன்னாடி மூடுறா, பின்னாடி மூடுறா.
உக்காரா. ஆ
இதுக்கு மேல நான் போற மாதிரி தெரியல.
ஏண்டா
உக்காருங்க, நீங்களும் உட்காந்து பேசலாம்.
எதுக்கு எந்திரமா?
நீ தானே உட்காந்து.
ஏய், என்னிடம் எக்கச்சக்க வேலை இருந்தால்
இதுக்கு மேல நான் புண்டையை கூட பேச மாட்டேங்க.
ஆ தொண்டையில பேச மாட்டியா?
ஓ பேச மாட்டேன்.
ஏன்டா பேச?
அப்படி நண்பா,
நான் தான் அடிக்க சொன்னேன்.
உங்க வீட்டுல பிய்ய பெண்டு வைக்க
டேய், என்னிடம் எக்கச்சக்க மேலாகுணம் இருந்தால்
எக்கச்சக்க மேடா குணம் இருந்தால்
பறந்து வரும் பருந்துகளுக்கு இரையாக்கி விடுவேன், ஜாக்கிரதை.
வேண்டாங்க. எங்க வீட்டுக்காரிக்கு நான் ஒரே பிரச்சனை.
அப்படி
யாரா ஏழு எட்டு கட்டிட்டு
அது அவங்க அவங்க சௌரியம்.
அப்படி போனால் போகட்டும்.
வாங்கலாம்.
எங்கடா போச்சு?
இதுதானே போச்சண்ணா.
அப்புறம்
ஐயோ தலை கொஞ்சம் மேல அடிக்குது. சிரிக்காதீங்க.
இன்னைக்கு அடிக்கிற அடியில அப்படியே அந்த மொட்டுல இருந்து சொட்டு சொட்டுன்னு ஒழுவு போகுது.
அதுவே ஒழுகுது.
அப்படியா?
பேண்ட் நனைஞ்சு போச்சு.
நாட்டுக்கு நாடு பேரு புகழும் சிறந்த அழகு திரு பொன்னாடு.
நாடு அழகு திரு பொன்னாடு.
அழகு திரு பொன்னாட்டின் பெயர் என்ன?
இதுதானே குத்திர கூதிப்பாளையம்.
வேண்டா என்ன கோதி?
குதிரை கூதி.
குதிரை கோதி. என்னடா கரெக்டா சொல்றேன்.
கரெக்டா கேட்டு சொல்றோம்.
பைபாஸ் பைபாஸ்
என்னடா பேப்பக்கா
பேம்பச்சல்டா ஓயா கூதி பைபாஸ்
பேப்பக்கா
ஓயா புண்ட
ஏய் இதுல பானி
கிளியாதுன்னா கூடணும். ஐயோ அப்பா, அந்த தலைமுடி கொண்டு.
துட்டம்பட்டி பைபாஸ் என்றால்
ஆமா
நமக்கெல்லாம் ஒரு தாய் திருநாடு. ஆணாக பிறந்த அப்பமார்களும் பெண்ணாக பிறந்த தாய்மார்களும் சிறியோர்களும் பெரியோர்களும் சீராக நிறைந்திருக்கும் தெய்வீக சபை நடக்க காரணம் என்ன
ஆமா, எல்லாம் கூத்து விட்டு கூத்து பாக்குறாங்க.
ஆ
பாதுகாப்பு பண்ணிக்கிட்டாம்பா.
கண்டுபிடிச்சிட்டியா?
கண்டுபிடிச்சு விட்டேன்.
எப்படா கண்டுபிடிச்ச?
சொல்லி எடுத்துருச்சாங்க எல்லாம்.
எப்படா கண்டுபிடிச்ச?
ரேடியோல சொன்னாங்களே சார்.
சொல்றான்.
இப்பயும் கொஞ்சம் மகன் நான் இருந்தா பொறுமையா
இன்னைக்கு கொத்தோட பிச்சுக்கிட்டு உழுவணும்.
சிரிப்பா இருக்க நாட்டங்கிறான்.
என்னத்தடா பாக்குற?
நான் குஞ்சுக்கு தானே பார்த்தனா.
நண்பா? இதோ
என்ன மாரியம்மா
ஆயா புதி கூடக்கல் மாரியம்மன்.
அப்படி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி கூடக்கல் மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு இன்று ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரு அம்மனுக்காக, எப்படி அம்மனுக்காக திருவிழாவை முன்னிட்டு இன்று ஓரிரவு நாட்டியம், சதுர் நாட்டியம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்.
ஆமா ஆமா அம்மனுக்காக. ஆமா நாடகம், ஆமா.
அவரது குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் நண்பா?
எப்படி? ஓய்
ஆண் போன பக்கம் அரசு பெற்று பெண்.